ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா.
சிவய நமய நம சிவம சிவய வய நம சி நம சிவய.
அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் தமிழ் புத்தாண்டு rasi palan. தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நாம் சொல்லும்போது விஸ்வாசு வருஷத்தினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். இந்த வருடங்களுடைய அமைப்புகள் எந்தெந்த ஸ்தானங்களில் எப்படி வருகின்றது என்பதையும், இந்த 39வது ஆண்டு பிரபவாதி வருஷத்துல விஸ்வாசு அப்படிங்கக்கூடிய திருநாமத்தோட உதயமாறுது. முதல்ல இந்த விஸ்வாசு ஆண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த ராசியை சார்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த வயதை சார்ந்தவர்களாக இருந்தாலும், உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, கடந்த ஆண்டுகள்ல நீங்கள் எந்த விஷயத்திற்காக தொடர் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும், அத்துணை முயற்சிகளும் வெற்றி பெற வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை பிரார்த்தனை செய்து கொண்டு, அனுகிரகபத நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களது உள்ளத்திலும் இல்லத்திலும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதோடு அஷ்டலக்ஷ்மி கிருபா கடாட்சம் அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த ஆண்டினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை சிந்திப்போம். ஆடை ஆபரணங்களில் அதிக நாட்டம் உடைய ரிஷபராசி பக்த கொடிகளே, ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அபரிமிதமான அனுகூலங்கள் நாடி ஓடி வரப்போறது. குரு பகவானுடைய அனுகிரகம் அபரிமிதமான வெற்றியை கொடுக்க போறது. இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் சிந்திப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு ஆடை ஆபரணங்களில் அதிக நாட்டமுடைய ரிஷபராசி பக்த கொடிகளே அப்படின்னு நம்ம சொல்றோம். உங்களது ராசி நாதன் சுக்கிர பகவான். அதனால ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகள் புத்தாடை உடுத்துவதிலும் டிசைன் டிசைனா நகைகள் அணிந்து கொள்வதிலும் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதிக நாட்டம் உடையவர்கள். அந்த நியூ டிசைன் மேல அவளுக்கு ஒரு பிரியம் இருக்கும். நீங்க பெரிய ஒரு டிசைன்ல ஒரு 10 பவுன்ல ஒரு நெக்லஸ் போட்டிருப்பீங்க.
எதிர்த்தாப்புல யாராவது ஒருத்தர் ஒரு 4 பவுன்ல ஒரு சின்ன நெக்லஸ் போட்டிருப்பாங்க, அது புது டிசைனாக இருக்கும். அதை பார்த்தோன்னே இந்த நியூ டிசைன் எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்பீங்க. உடனே மற்றவங்க நினைப்பாங்க, நீங்கள் 10 பவுனில் கழுத்தில் போட்டிருக்கீங்க, ஆனால் இந்த 4 பவுன் நியூ டிசைன் உங்களுக்கு ஏன்னா நியூ டிசைன் அது எனக்கு பிடிச்சிருக்கு, அது எங்கே வாங்கினீங்க, எங்கே கிடைக்கும், அந்த மாதிரி ஆர்வம் உடையவர்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு தங்கம் எவ்வளவு விலை விற்றாலும் அபரிமிதமான தங்கங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்க போறது. காரணம், லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை சஞ்சரிக்கிறார். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது என்பது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய அருமையான அமைப்பு. இந்த அமைப்பை ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகள் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். இருந்தாலும் பணியாற்றக்கூடிய இடங்கள்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதுவும் பொது இடங்கள்ல இருக்கிறவர்கள் வாயே திறக்காதீங்க. உங்கள்கிட்ட கமெண்ட்ஸ் கொடுத்து உங்க வாயிலேருந்தே விஷயத்தை வரவழைச்சு உங்களையே வைவாங்க. அதனால பொது இடங்கள்ல பணியாற்றக்கூடிய இடங்கள்ல மௌனத்தை பின்பற்றுவது நல்லது. மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இப்ப 10th examination எழுதக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய குரூப்ஸ் +2ல கிடைக்கும். +2 கம்ப்ளீட் பண்ண மாணவர்களுக்கு யூஜியில நீங்கள் எதிர்பார்த்த குரூப் உங்களுக்கு கிடைக்கும். யூஜி கம்ப்ளீட் பண்ண மாணவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பிஜி குரூப்ஸ் கிடைக்கும். அருமையான அமைப்புகள். மாணவ செல்வங்கள் உங்களது எதிர்பார்த்த கல்வி திட்டங்கள் அருமையான அனுகூலத்தை கொடுக்க போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகள். சில பேருக்கு படிப்பு ஒரு படிப்பா இருக்கும், வேலை செய்யறது வேற மாதிரி இருக்கும். சிலருக்கு உங்கள் கல்வி ரீதியான படிப்புகளே கிடைக்கும். இந்த ரெண்டுமே உங்களுக்கு அருமையான வாய்ப்புகளை கொடுக்க போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு, இளைஞர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள், நீங்கள் எதிர்பார்த்த சம்பளங்கள், சுயதொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள், இவைகளெல்லாம் நாடி வரக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போறது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு பாக்ய தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். நீங்க ஓன் பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தா இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். அதே போல பணியாற்றக்கூடிய இடங்கள்ல அரசியல் பேசாதீர்கள், யாரை பத்தியும் கமெண்ட் பேசாதீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட நண்பர்களைப் போல உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கருத்துக்களை அவர்கள் கிரகிப்பார்கள். அதனால யாரையும் நம்ப வேண்டாம். பணியாற்றக்கூடிய இடங்கள்ல யாரையும் நம்ப வேண்டாம். யாரிடத்திலும் எந்த கருத்துக்களையும் சொல்ல வேண்டாம்.
சில சமயத்துல நண்பர்கள் போல வருவாங்க, அவர்கள் எதிரியா இருப்பாங்க. எதிரியை போல வருவாங்க, அவர்கள் நண்பர்களாக இருப்பாங்க. அதனால மாயைகள், இந்த மாயைகள் இருந்து உங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. தாயினுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க. தாய் வழி சொந்தங்களோடு வாத பிரதிவாதங்களை தவிர்த்திடுங்க. வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டு நண்பர்களோடு கோப தாபங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குடும்ப ரகசியங்களை வெளி நபர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலத்தை குரு பகவானுடைய அனுகிரகத்தினால பெறப்போகிறீர்கள். நீங்கள் விநாயகர் அகவலை தினம்தோறும் பார்ப்பது, படிப்பது, கேட்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் இறையருள் கொடுக்கும் அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றி அடைய நல்வாழ்த்துக்கள். உலக அளவில் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தமிழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த ஆண்டு எந்தெந்த மாற்றங்களையும் எந்தெந்த ஏற்றங்களையும் கொடுக்க போறது என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த ஆண்டு பலன் என்பது கோச்சார கிரகங்களின் இயக்கத்தை வைத்து பொதுவான பலன்களாக வழங்கியிருக்கின்றோம். மேலும் தெளிவான விரிவான பலன்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து எதிர்காலத்தை தீர்மானிப்பது மேலும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகையினால் மேலும் தெளிவான விவரங்கள் வேண்டுவோர் நமது வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து தீர்மானிப்பது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். நமது BhairaVGuruji யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய அனுகிரகத்தை ஒரு சிறப்பு பதிவாக பதிவு செய்து வருகின்றோம். நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பார்த்தோம்னா மகான் சேஷாத்ரி சுவாமிகள் மகிமைகள் அப்படிங்கக்கூடிய தொடர்ல அந்த தகவலும் வந்திருக்கு. இந்த சிந்தனைகளையும் சிந்தித்து மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.